பாமகவில் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணி இடையே நீண்ட காலமாக மோதல் போக்கு நிலவி வந்தது. கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு சார்பில் பதினாறு கேள்விகள் எழுப்பப்பட்டு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. ஆனால் அதற்கு விளக்கம் அளிக்காமல் அன்புமணி அலட்சியம் காட்டி வந்தார். தொடர்ந்து இருமுறை அவகாசம் அளித்தும் அவர் விளக்கம் அளிக்கவில்லை. விளக்கம் அளிக்காத காரணத்தால் அவர் தன் மீதான குற்றத்தை ஒப்புக்கொள்வதாக கருதப்படுகிறது. அதன் அடிப்படையில் கட்சியின் விதிகளின்படி அன்புமணி செயல் தலைவர் பதவியில் இருந்து விடுவிக்கப்படுகிறார். செயல் தலைவர் மட்டுமல்லாது கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து வகையான பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்படுகிறார். இதன் பின்னர் அன்புமணியுடன் பாமகவில் இருப்பவர்கள் யாரும் தொடர்பு வைத்துக் கொள்ளக் கூடாது. மீறி தொடர்பு வைக்கும் பட்சத்தில் அவர்களும் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள். கட்சியின் மூத்த நிர்வாகிகள் பலரும் அவரிடம் பல முறை எடுத்து கூறியும் அதனை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. கட்சியில் அன்புமணி அணி, ராமதாஸ் அணி என இரு அணிகள் கிடையாது. நான் தான் கட்சியின் நிறுவனர், நான் தான் தலைவர், இது நான் உருவாக்கிய கட்சி. கஞ்சியோ கூழோ குடித்து நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஓடி ஓடி உழைத்து இந்த கட்சியை நான் உருவாக்கியுள்ளேன். வேண்டுமென்றால் அன்புமணி தனி கட்சி தொடங்கிக் கொள்ளலாம். அன்புமணி இனி ராமதாஸ் என்ற பெயரை பயன்படுத்தக்கூடாது. தனது பெயருக்கு முன்பாக ரா என்ற எழுத்தை மட்டும் இனிஷியலாக பயன்படுத்திக் கொள்ளலாமே தவிர என் பெயரையோ புகைப்படத்தையோ எங்கும் பயன்படுத்தக்கூடாது என்று கூறி அதிரடி காட்டியுள்ளார். அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்கியதன் மூலம் கட்சியில் எந்தவித பின்னடைவும் ஏற்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். அன்புமணி இனி ராமதாஸ் என்ற பெயரை பயன்படுத்தக்கூடாது. அதேபோல் பாமக வழக்கறிஞர் பாலு இது குறித்து கூறுகையில், பாட்டாளி மக்கள் கட்சியின் விதிகள் மற்றும் சட்டத்தின்படி கட்சியின் நிர்வாக பணிகளை மேற்கொள்ளும் அதிகாரம் என்பது பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், பொருளாளர், செயலாளர் ஆகியோருக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. கட்சி விதிகளின்படி பாமகவின் நிறுவனருக்கு நிர்வாக பணிகளை மேற்கொள்ளும் அதிகாரம் கிடையாது. கட்சியில் உறுப்பினர்களை பதவி நீக்கம் செய்வது, கூட்டம் நடத்துவது என்பன உள்ளிட்ட எந்த பணிகளையும் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சியின் தலைவருக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கிறது. எனவே பாமகவின் நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்ட அறிவிப்புகள் அனைத்தும் கட்சிக்கு எதிரானது. ராமதாஸின் எந்த அறிவிப்பும் பாமகவை கட்டுப்படுத்தாது. கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மகாபலிபுரத்தில் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கட்சியின் அமைப்பு தேர்தலை நடத்துவதற்கான சூழ்நிலை இல்லை. எனவே கட்சியின் தலைவர், செயலாளர், பொருளாளர் ஆகியோரின் பதவிக்காலத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் வரை நீட்டித்து தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. அந்த தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்களால் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானம் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. எங்களுடைய விளக்கத்தை தேர்தல் ஆணையம் உரிய விதத்தில் ஆய்வு செய்து பாமகவின் தலைவர், செயலாளர், பொருளாளர் ஆகியோரின் பதவிக்காலத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீட்டித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது.
அதன் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அன்புமணி ராமதாசும், பொதுச் செயலாளராக வடிவேல் ராவணனும், பொருளாளராக திலகபாமா ஆகியோர் இருந்து வருகின்றனர். எனவே ராமதாஸ் வெளியிட்ட அறிவிப்புகள் அனைத்தும் கட்சி விதிகளின்படியும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தின்படியும் செல்லாததாக உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் என்ற முறையில் இந்த தகவலை நான் தெரிவித்துள்ளேன். தமிழகத்தில் ஆளும் திமுக அரசுக்கு எதிராக மனப்பான்மை கொண்டவர்கள் அதிக அளவு உள்ளனர். பாமகவில் எழுந்துள்ள குழப்பங்களை நாங்கள் நிதானமாக கையாண்டு வருகிறோம். எனவே எங்கள் பயணத்தில் எந்த விதமான தடுமாற்றமும் இல்லை. கேவியட் மனு தொடுக்க வேண்டியது நாங்கள்தான். ராமதாஸ் தரப்பினர் தாக்கல் செய்த கேவியட் மனுவில் கட்சியின் சின்னம், கொடி உள்ளிட்டவை தொடர்பாக எந்த தகவலும் இடம்பெறவில்லை. தற்போதைய நிலையில் கட்சியின் அதிகாரமும் அங்கீகாரமும் எங்கள் வசம் உள்ளது என்று தெரிவித்தார். யாரையும் உளவு பார்க்கும் எண்ணமோ விருப்பமோ ஒருபோதும் அன்புமணிக்கு இருந்தது இல்லை என தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.